அனைவருக்கும் இனிய வணக்கம். உணவு இல்லாமல் வாழும் கலை யோக முறை புத்தகம். இந்த புத்தக அமைப்பை உரைநடையாக வடிவமைத்து தந்த எஸ். வெங்கடேசன் ஐயா அவர்களுக்கு இதயம் கலந்த வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு, எம் குருநாதராக இருக்கின்ற இனியன் ஐயா அவர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த பதிவை காண்கின்ற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியும் அன்பையும் தெரிவித்துக் கொண்டு, அடியேன் இந்த புத்தகத்தில் உள்ள செய்முறை புத்தகத்தில் உள்ள இரண்டாவது பாதம் அஷ்டாங்க யோகம் என்ற தலைப்பில் இருக்கின்ற யோக முறைகளை நாம் காண்போம். அதில் திருவள்ளுவர் கூறிய திருக்குறளின்படி இந்த அஷ்டாங்க யோகத்தை பற்றி 2000 வருடங்களுக்கு முன்னதாகவே திருவள்ளுவ மாமுனிகள் நமக்கு இரண்டே வரிகளில் அருமையாக கொடுத்திருக்கின்றார். அவர் என்ன கொடுத்திருக்கின்றார்? உற்ற நோய் தோன்றல் உயிர்க்கு உருகன் செய்யாமை அற்றே தவத்திற்கு உரு. ஒருவன் தவம் எவ்வாறு செய்ய வேண்டும், தவத்தின் பயன் என்ன, தவம் என்பது என்ன என்பதை புரிந்து கொள்வதற்காக இரண்டே வரிகளில் அருமையாக திருக்குறள் திருவள்ளுவர் மாமுனி அருமையாக நமக்கு சொல்லியிருக்கிறார். இந்த குறளின் உண்மை பொருள், இதன் உண்மை பொருள் பிறவியிலே ஏற்பட்ட பசி என்கின்ற நோயை வெல்லுதல். அப்போ பிறவியில் ஏற்படுகின்ற பசி என்ன? நாம் தாயின் கருவறையிலே இருந்து வெளி வந்தவுடன் இந்த பூமியை பார்த்தவுடனே அழுகுரலோடு அம்மா என்று அழுகின்றோம். அதன் பிறகு பசியானது ஏற்படுகிறது. அந்த பசியை கொண்டு தாயின் பாலை அருந்துகின்றோம். இதுதான் பிறவி பசி. அப்படிப்பட்ட பிறவி பசியே இல்லாமல் அற்று செய்வதுதான் இந்த குறளின் விளக்கமாக அருமையாக நமக்கு 2000 வருடங்களுக்கு முன்னவே திருவள்ளுவ மாமுனிவர் அருமையாக சொல்லியிருக்கிறார். உற்ற நோய் தோன்றல் உயிர்க்கு, இந்த உயிர் தோன்ற பொழுதே ஏற்படுகின்ற இந்த உற்ற நோய் என்று சொல்லப்படுகின்ற பசியானது உருகன் செய்யாமை அற்றோ தவத்திற்கு உரு. தவம் செய்யக்கூடியவர்கள் அனைவரும் இந்த உற்ற நோய் என்று சொல்லப்படுகின்ற பசி அதை அறவே ஒழிக்க வேண்டும், நிறுத்த வேண்டும். அப்படி இருக்கக்கூடியவர்கள்தான் தவயோகி, அவர்கள்தான் தவத்திற்கு சிறந்தவர்கள் என்ற உன்னத கருத்தை இங்கு நமக்கு அருமையாக சொல்லியிருக்கிறார். தீங்கு செய்யாமல் இருப்பதும் தவமாகும். இப்படி எவன் ஒருவன் பசி என்று சொல்லுகின்ற அந்த பிணி நோயை அறுத்தெறிந்து எந்த உயிர்களுக்கும் தீங்கு என்பது விளைவிக்காமல் அவன் எப்பொழுதும் அனைத்து உயிர்களிடத்திலும் அன்பாக நடந்து கொண்டு தீங்கு செய்யாமல் இறை அருளை பெற்று இறைவனை போல எவன் நடந்து கொள்கின்றானோ அவன்தான் தவயோகியாக இருக்க முடியும், தவயோகியாக வருவார்கள் என்ற உன்னத கருத்தை 2000 வருடங்களுக்கு முன்னதாகவே நாம் திருவள்ளுவ மாமுனி இரண்டே வரிகளில் அற்புதமாக சொல்லியிருக்கின்றார். அவர் எழுதிய குறள் 261வது குறளிலே இப்படிப்பட்ட அண்மையான உண்மையான விஷயத்தை நமக்கு தந்தருளுகின்றார். உற்ற என்ற சொல்லுக்கு ஏற்பட்ட என்பது பொருள். பிறக்கும் குழந்தை பசியோடு பிறக்கிறது. அந்த குழந்தைக்கு பிறக்கும் பொழுதே ஐந்தறிவு தான் இருக்கிறது. நாம் குழந்தையாக பிறந்தோமானால் ஐந்தறிவோடு தான் பிறக்கிறோம். ஆகினால்தான் பகுத்தறிவு இல்லாத பொழுது தாயின் பாலை நாம் உணவாக எடுத்துக்கொள்கின்றோம். பின்பு ஆறாவது அறிவு வளர்ச்சி அடைகிறது. நாம் குழந்தை பருவத்தில் தாயின் பாலை குடித்து மற்றும் உணவுகள் சாப்பிட்டு நாம் அறிவாற்றலோடு பெறுகின்ற போது நாம் பகுத்தறிவை பெறுகின்றோம் என்ற உன்னத கருத்தையும் நமக்கு பதிவு செய்கிறார். நாம் எல்லோரும் பூம் நம் வெஜிடேரியன் என்பதில் சந்தேகமே இல்லை. நாம் அனைவரும் வெஜிடேரியன் என்பதில் சந்தேகமில்லை. அப்போ இந்த மனித பிறவியே சைவம்தான், சுத்த சைவம்தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். புரும் நவுன் வெஜிடேரியன் என்பதில் சந்தேகமில்லை. பிற்பாடுதான் நாம் மாற முடியும் என்பதை திருவள்ளுவரே உணர்த்துகிறார். நாம் அசைவம் தாயின் பாலும் உண்மையில் அது ஒரு அசைவம்தான். அதை உண்டு நாம் ஐந்தறிவு மிருகமாக தான் பிறக்கின்றோம். ஆகினால்தான் தாயின் பாலை நாம் உணவாக எடுத்துக்கொள்கின்றோம். அதன் பிறகு தாயின் மூலம் உணவுகள் ஊட்டப்பட்டு பகுத்தறிவு தெரிந்து பகுத்தறிவின் மூலம்தான் நாம் ஆறாவது அறிவை பெறுகின்றோம் என்ற உன்னத கருத்தை அப்பொழுதே திருவள்ளுவர் நமக்கு அருமையாக இந்த திருக்குறளிலே சொல்லியிருக்கின்றார். அப்போ பிறவி பசி என்று சொல்லப்படுகின்ற இந்த பசியை நாம் முற்றிலுமாக அறுத்தெறிய வேண்டும், ஒதுக்கி வைக்க வேண்டும். அப்போது நாம் தவ வாழ்க்கை வாழ்வதற்கு இந்த நீர்ப்பயிற்சி தான் சிறந்த முறை. நீர் மட்டுமே உள் தூய்மை செய்யும். இந்த உலகத்தில் அனைத்து உயிர்களிலும் பாவங்களை அறுப்பது நீர். உள் தூய்மை செய்து அவன் நோய் நொடி இல்லாமல் வாழ வைப்பதும் இந்த நீர்தான் என்பதை அப்பொழுதே நமக்கு அருமையாக வைத்திருக்கிறார். ஒரு புலவரும் அருமையாக சொல்லியிருக்கிறார். அஷ்டாங்க யோகம் புத்தகத்தில் 38வது பக்கத்திலே தண்டாயுதமும் தண்டாயுதமும் திரிசூலமும் விழுதாக்கி உன்னை, சிவன் பெருமான் கையிலே இருக்கின்ற தண்டாயுதம் திரிசூலம் என்று சொல்லப்படுகின்ற சிவனார் பரம்பொருள் பரந்தாமனாக விளங்கும் சிவபெருமானுடைய கையிலே இருக்கின்ற தண்டாயுதம் திரிசூலம் இதை விழுதாக்கி உன்னை ஒரு ஆயுதமாக்க ஆகுகின்றார். திண்டாட வெட்டி விடுவேன், நீ திண்டாடும் நிலையில் திணறுகின்ற நிலையில் உன்னை திணற வைத்து வெட்டி விட்டுவேன். ஆறு அது என்ன சொல்கிறாரா, செந்தில் வேலவனுக்கு தொண்டாகிய என் அறிவிரோத ஞான சுடர்வாள். அப்பொழுது இந்த சிவபெருமான் கையிலே இருக்கின்ற தண்டாயுதமும் திரிசூலமும் விழுதாக்கி உன்னை வெட்டுகின்றேன். அப்படி வெட்டுவதனால்.